வணக்கம். நான் இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து Election ஐ பற்றி தான். Election இல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ பிஸ்னஸ் ஓடுது, ஃப்ளவர்ஸு, பிரியாணி, கணக்கில் சிலது வராது, கணக்கில் வர்றது மட்டும் பேசுகிறேன். கொடி, பேனர்ஸ், இதெல்லாம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ட்ராவலு, அந்த காரு, ஃப்ளைட்டு, இதெல்லாம் எல்லாத்துக்கும் ரெண்டில் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த சென்ட்ரல் Election இல் ஓவராலாக எஸ்டிமேட்டடாக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அறநூறு யூஎஸ் மில்லியன் டாலர், அறநூறு மில்லியன் யூஎஸ் டாலர். எவ்வளோ இந்தியன் ரூபின்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி வரும். ஐயாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயாயிரம் கோடி வந்துட்டு Election உக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா பேனருக்கு, பிரியாணிக்கு, டெக்கரேஷன், ஃப்ளவர்ஸு, ட்ராவல் எக்ஸ்பென்ஸு எல்லாமே, அதாவது ஒவ்வொரு ஊராக போகிறதுக்கான ட்ராவல் செலவு, கூட வரவங்களுக்கு சாப்பாடு, டீ, வடைப்பாவு, அந்த பூரி இந்த பூரி, நார்த் இந்தியாலாம் நிறையா வாங்கி கொடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. இதில் எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ டூ தௌசண்ட் நைன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயாயிரம் கோடினா இன்றைக்கி விலைவாசி உயர்வு, இன்றைக்கி வேறு நிறையா பொலிட்டிக்கல் பார்ட்டி புதுசாக வந்திருக்கு, அது போக நிறையா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பத்தாயிரம் கோடி வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த பத்தாயிரம் கோடியில் வந்துட்டு மேஜராக பிஸ்னஸ் பண்ணுறது எதுனா கொடி தயாரிப்பு, அந்த டெக்ஸ்டைல் ரிலேட்டடு டெக்கரேஷன் தான். இதெல்லாம் வந்து மேஜராக எங்கே பண்ணுறாங்கன்னா சூரத்தில் தான். தமிழ்நாட்டில் வந்து இதை யூஸ் பண்ணி நிறையா இளைஞர்கள் வந்து இதை பிளான் பண்ணி இதுக்கு ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு பிளான் பண்ணுங்கள். நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த Election டைம்லேயே இந்த திருவிழாலே நிறையா பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த சீசன் திருவிழா மாதிரி தர்பூசணி, வெயில் காலத்தில் மட்டும் தர்பூசணி விற்கிற மாதிரி இந்த இது ஒரு சீசன்னா இதுலேயும் நிறையா பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா ட்ராவல் எடுத்துக்கிடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எது எந்த கட்சி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஓட்டு கேட்க போனோம்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். சில டைம் ஒரு மேஜர் பொலிட்டீஷியன்லாம் அவங்களாம் வந்து ஈஸியாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த லோக்கலில் வந்து காரு வெஹிக்கிள்லாம் ரெண்டல் எடுத்துக்கிட்டு, வண்டிகளை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு லாங் டிஸ்டன்ஸுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஹெலிகாப்டராக இருந்தால் ஒன் ஹவருக்கு ஒன்றரை லட்சம். இப்போ செவன் சீட்டர் ஃப்ளைட்டாக இருந்தால் ஒரு four to five lakhs six lakhs வரைக்கும் இருக்கும் ஒன் ஹவருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டல் எடுக்கிறது, இந்த செ வெஹிக்கிள் எக்ஸ்பென்ஸு, இதை மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டிகளோட எக்ஸ்பென்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பிஜேபி வந்து இரநூத்தம்பது கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு ரெண்டாயிரம் லாஸ்ட் இயரில், அதாவது லாஸ்ட் Election இல். காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துட்டு நூற்றி இருபத்தாறு கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்ஃபார்மாக ஒவ்வொரு கட்சியும் ஐநூறு கோடிக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ட்ராவலுக்கு மட்டும், போக்குவரத்துக்கு மட்டும்.
ரெண்டாவது மேஜர் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடி, டெக்ஸ்டைல் ரிலேட்டட் அந்த துணி சம்மந்தப்பட்ட பொருட்கள், கொடி, டேகு, பேனர், டெக்கரேஷன், இதெல்லாம் ஒரு ரெண்டாவது மேஜர் பிஸ்னஸ்ஸு. இதில் நம்பர் ஒன்றில் பெனிஃபிட் அடைகிறது இண்டஸ்ட்ரி வந்து எங்கே இருக்குன்னா சூரத்தில் தான். அவங்க ஒரு நாளைக்கு பத்து லட்சம் கொடிகளுக்கு மேலே வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மேஜர் செக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸு. ஃப்ளவர்ஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பது கோடிக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ளவர்ஸுக்கு மட்டும். பூக்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் இலை ரோட்டுக்கிட்டு வரப்போ ரோட்டில் வண்டியில் வருவாங்க, அந்த ரோடு ஃபுல்லாக வந்து ஃப்ளவரை போட்டு நிரப்பி வச்சுருப்பாங்க. நிறையா வீடியோ இருக்குது யூடியூப்பில். ஸோ அந்த இந்த டைமில் வந்து Election டைமில் வந்து பூக்களோட விலை வந்து நல்லா விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். இந்த மாதிரி வாய்ப்பை வந்து அந்த தொழிலில் இருக்கவங்க நல்லா பயன்படுத்திக்கலாம். அடுத்து அதுக்கப்புறம் வந்து மேஜராக எது செல எது செலவாயிருக்குன்னா வந்து பிரியாணி. ஏன்னா கூட வர்றவங்க அந்த மாநாடு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு தயாரிக்க வேண்டியது இருக்கும். பிரியாணி மேஜர். அது போக வந்து வட இந்தியாவில் பேரி பூரி அது இதுன்னு நிறையா இருக்குது. வடை பஜ்ஜி, பாவு பஜ்ஜி, சமோசா, டீன்னு நிறையா வாங்கி கொடுக்கணும் எல்லாருக்குமே, ஸ்நாக்ஸ் எல்லாருமே. அடுத்து மேஜர் பிஸ்னஸ் என்னென்னா கணக்கில் வராத சில இதுகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஓவராலாக வந்து டென் தௌசண்ட் பத்தாயிரம் கோடி வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Election இல் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிஸ்னஸ் வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வர எலெக்ஷன்களில் இதுக்கெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வையில் செஞ்சு ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற நம்ம நாட்டில் இப்போ சென்னையிலேருந்து மதுரைக்கு போய் ஓட்டு போடணும்னா டிக்கெட்டு விலையை பார்த்தோம்னா ரெண்டாயிரரூபா. அவங்களோட மாதாந்திர சேலரி இருபதாயிரரூபா இருந்தால் இருபதாயிரரூபா மாத சம்பளம் வாங்குறவன் குடும்பத்தில் நாலு பேருக்கு மதுரையில் போய் ஓட்டு போட்டு வரோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லா எக்ஸ்பென்ஸையும் சேர்த்தா ஒரு மாத சம்பளத்தை வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு அஞ்சிக்கிட்டு நிறையா பேர் ஓட்டு போட போகாத நிலைமை ஏற்படுது. கவர்மெண்ட் வந்து பஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணாலும் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக தான் இருக்குது. இதையும் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது என்ன என்னென்னு கவர்மெண்ட் இதுக்கு உரிய ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வழிவகுக்கணும் மாதிரி நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே நிறையா பேரை பார்க்குறேன். ஃபஸ்ட் டிக்கெட் வந்து ரெண்டாயிரரூபா இருக்குது, குடும்பத்தில் இருக்க அஞ்சு பேர் ஆறு பேருக்கு புக் பண்ணிட்டு போயிட்டு வரந்தா இருபதாயிரரூபா ஆகும். அவ்வளோ எக்ஸ்பென்ஸ் என்னால் தாங்கிக்கிற முடியாது, அதனால தான் முடியலை, அது எனக்கே மனது சங்கடமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர்கிட்ட வந்து பதிலை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கூடிய விரைவில் தமிழக இளைஞர்கள் வந்து இந்த பத்தாயிரம் கோடியிலேருந்து சூரத்து மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆரம்பித்தா அதுக்கேற்ற ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டணும். இது ஒரு பெரிய எலெக்ஷன்றது ஒரு பெரிய திருவிழா. இந்த திருவிழாவில் சீசன் டைமில் நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.